வணக்கம். சென்னை செப்டம்பர் நாலு. சென்னையில் தனியாக செல்பவர்களை குறிவைத்து செல்போன் பறித்து அட்டூழியம். கல்லூரி மாணவர் உள்பட ஐந்து பேர் கைது. சென்னையில் சாலையில் தனியாக நடந்து செல்பவர்களை, குறிப்பாக பெண்களை தாக்கியே அல்லது கத்திய மெ கத்தியை மிரட்டியோ மர்ம நபர்கள் செல்போன்களை பறித்து செல்கின்றனர். இது போன்ற வழிப்பறி சம்பவங்கள் சமீப காலமாக சென்னையில் அதிகரித்து வருகிறது. சென்னை ஓட்டேரியை சேர்ந்த பூஜா ரவுத் வயது இருபத்தாறு என்ற பெண் கீழ்ப்பாக்கம் பூபதி நகர் பகுதியில் ஆட்டோவில் செல்வதற்காக காத்திருந்தார். அப்போது அங்கு மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று பேர் கத்தியை காட்டி மிரட்டி பூஜா ராவுத் வைத்திருந்த விலை உயர்ந்த செல்போனை பறித்து சென்று விட்டனர். இது தொடர்பாக கீழ்ப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். சேத்துப்பட்டை சேர்ந்த விக்னேஷ் இருபத்தி நாலு, அம்பத்தூரை சேர்ந்த சாத்ராக் பத்தொம்போது, ஆயிரம் விளக்கை சேர்ந்த அபிஷேக் பத்தொம்போது ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த மூணு பேருக்குமே பத்தொம்போது பத்தொம்போது, ஒரு பையனுக்கு மட்டும் இருபத்தி நாலு வயசு. இதேபோல சென்னை அண்ணா சாலை எல்சி சால் சந்திப்பில் ரியாஸ் வயசு இருபத்தி ஐந்து என்பவர் தனியாக நடந்து சென்றார். அவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி இரண்டு மர்ம நபர்கள் செல்போனை பறித்து சென்றனர். இது தொடர்பாக அண்ணா சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட கல்லூரி மாணவர் பிலால் இருபத்தி ஒன்று என்பவரையும் அவரது நண்பரான தௌரிக் பாஷா இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்தனர். நன்றி.